காட்சி விளக்கம்: அழகிய வண்ணப்பூக்கள், உயரமான மரங்கள் மற்றும் நடுவில் ஒரு தெளிவான ஓடை கொண்ட ஒரு பச்சை பசேலென்ற காடு. ஒரு சிறிய பாறைக்குப் பின்னால் புத்திசாலி முயல், பெயர் புஜ்ஜி, உற்சாகமாக தாவி விளையாடிக் கொண்டிருக்கிறது. மரத்தின் அடியில் சோம்பேறி நரி, பெயர் கபடன், படுத்து ஒரு கையால் விசிறிக்கொண்டு தூங்க முயற்சிக்கிறது. சத்தம்: பறவைகளின் கலகலப்பான சத்தம், புஜ்ஜியின் துள்ளல் சத்தம். புஜ்ஜி ஓடும்போது சத்தமாக, ஹேய், இன்னைக்கு வானம் எவ்வளவு அழகாயிருக்கு! இந்த பூவின் வாசம் எவ்வளவு நல்லா இருக்கு! புஜ்ஜி நரியின் அருகில் வருகிறது. நரி கண்களைத் திறக்காமல் மெதுவாக விசிறுகிறது. புஜ்ஜி சிரிப்புடன், அண்ணா, அண்ணா, என்ன தூக்கமா? சூரியன் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? கபடன் சலிப்புடன் ஒரு கண்ணை திறந்து பார்க்கிறது. ஹம், போ புஜ்ஜி, என்னைய தொந்தரவு பண்ணாதே, தூங்குறதுக்குன்னு ஒரு சுகம் இருக்கு. உனக்கு அதெல்லாம் தெரியாது. புஜ்ஜி ஆச்சரியமாக, அண்ணா, நீ நேத்து வெயிலில் காய வச்சிருந்த பழங்களை பார்த்தேன். இன்னும் எடுக்கவே இல்லையா? சாயங்காலம் மழை வந்துடும்னு வானத்தை பார்த்தா தெரியலையா? கபடன் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு, அதுக்கென்ன இப்போ? மழை வந்தா வரட்டும், நாளைக்கு எடுத்துக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப களைப்பா இருக்கு. சத்தம்: புஜ்ஜி தலையை ஆட்டுவது. புஜ்ஜி, சரி சரி, அப்புறம் கஷ்டப்படாதே, நான் போய் கொஞ்சம் புதிய கேரட் பறிச்சிட்டு வரேன். புஜ்ஜி வேகமாக தாவிச் செல்கிறது. மழை மற்றும் வருத்தம் காட்சி விளக்கம்: சில மணி நேரங்களுக்குப் பிறகு வானம் கருக்கிறது. ஒரு சில நொடிகளில் பலத்த மழை. சத்தம்: இடி மழை பெய்யத் தொடங்குகிறது. கபடன் நரி திடுக்கிட்டு எழுகிறது. கபடன் பயந்து பதற்றத்துடன், ஐயோ ஐயோ, மழை வந்துடுச்சே, என் பழங்கள் என் பழங்கள் எல்லாம் நனைஞ்சு போகுமே. கபடன் வேகமாக எழுந்து தான் காய வைத்திருந்த பழங்களை நோக்கி ஓடுகிறது. பழங்கள் எல்லாம் மழையில் நனைந்து சேறாகி கிடக்கின்றன. கபடன் வருத்தத்துடன் தலையில் அடித்துக்கொண்டு, ஐயோ, நான் எவ்வளவு பெரிய முட்டாள்! புஜ்ஜி சொன்னபோது கேட்டிருக்கலாமே. இந்த சோம்பேறித்தனத்தால எல்லாத்தையும் இழந்துட்டேனே. சத்தம்: கபடன் அழும் சத்தம். காட்சி விளக்கம்: மழை நின்ற பிறகு சூரியன் மீண்டும் மெதுவாக வெளியே வருகிறது. புஜ்ஜி ஒரு பெரிய இலைக்கு அடியில் வைக்கப்பட்டிருந்த காய்ந்த கேரட்டுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. கபடன் தளர்ச்சியாக புஜ்ஜியின் அருகில் வருகிறது. புஜ்ஜி, என் பழங்கள் எல்லாம் சேறாகிப் போச்சு, இப்போ எனக்குச் சாப்பிட ஒண்ணுமே இல்லை. புஜ்ஜி சாதுவாக, பாத்தியா அண்ணா, நான் அப்பவே சொன்னேனே, இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செஞ்சு முடிக்கணும். சோம்பேறித்தனமா இருந்தா கடைசியில் கஷ்டப்பட வேண்டியதுதான். கபடன் தலை குனிந்து, நீ சொல்றது நூறு சதவீதம் உண்மை புஜ்ஜி. என் தவறை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நான் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன். நீ சொன்ன மாதிரி உழைச்சு வாழறது தான் சந்தோஷம்.
புஜ்ஜி ஒரு பெரிய கேரட்டை எடுத்து கபடன் நரியிடம் நீட்டுகிறது. புஜ்ஜி சிரித்து, இந்தா, இந்த ஒரு கேரட்டை வச்சு சாப்பிடு. நாளைக்கு நீயே உன் வேலையைச் செய்ய ஆரம்பிச்சிடு. கபடன் கேரட்டை வாங்கிக் கொண்டு சந்தோஷத்துடன், நன்றி புஜ்ஜி, நீ நல்ல நண்பன். நாளை முதல் நல்ல நரியாக மாறிடுவேன். காட்சி விளக்கம்: புஜ்ஜியும் கபடனும் கேரட்டைச் சாப்பிடுகிறார்கள். இருவரின் பின்னணியில் வானவில் தோன்றுகிறது. சத்தம்: மகிழ்ச்சியான இசை. கதை நீதி: சோம்பேறித்தனம் கூடாது, உழைப்பே என்றும் வெற்றி. இந்த ஸ்கிரிப்ட் உங்களுக்கு ஒரு ஆரம்பமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.